உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
தமிழக சட்டப்பேரவை காலை 9:30 மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை கண்டித்து அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வர தொடங்கியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக சட்டப்பேரவை இன்று காலை 9:30 மணிக்கு கூடுகிறது. பேரவை நிகழ்ச்சியில இன்று பங்கேற்பதற்காக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து பேரவைக்கு வருகை தந்த வண்ணம் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இன்னும் சற்று நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இன்னும் சில நிமிடங்கள்ல வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சட்டப்பேரவை கூடிய ஜனவரி 6ஆம் தேதி அன்று யார் அந்த சார் என்ற பேட்ஜ் அணிந்துதான் அதிமுக உறுப்பினர்கள் பேரவை நிகழ்ச்சியில பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மற்றும் முன்னாள் மறைந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் EVK Elangovan உள்ளிட்டோர் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கக்கூடிய தீர்மானம் நேற்று தினம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கும் போது கூட அதிமுக உறுப்பினர்கள் பங்கேற்ற நிலையில் இன்றைய தினம் அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து பேரவை நிகழ்ச்சியில பங்கேற்க இருக்கிறாங்க. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் குறித்து அவை ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு அவை ஒத்திவைப்பு இந்த விவகாரம் எடப்பாடி பழனிசாமி தரப்புல தீர்மானம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்த விவகாரம் இன்று அவையில் எழுப்புவார்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.